அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 5/5/2025 விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 22ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 6லிருந்து 7 மணி வரை, மாலை 4:30லிருந்து 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30லிருந்து 9 மணி வரை, குளிகை 1:30லிருந்து 3 மணி வரை, யமகண்டம் 10:30லிருந்து 12 மணி வரை. இன்று பூராடம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:56 மேஷ லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. உங்களுடைய இலக்குகளை முடிப்பதற்கு போதிய அவகாசம் கிடைக்கும். இன்று முகம் பிரகாசமாக இருக்கும். நீங்கள் பல ஆச்சரியங்களை காண முடியும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமை பாராட்டப்படும். புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையின் மீது அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். உங்களது துணையின் நம்பிக்கைக்கு பாத்திரமாவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிர்ஷ்டம் காணப்படும். பண விஷயத்தில் உங்களது தரத்தை இன்று மேம்படுத்த முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றலும் உற்சாகமும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று பதட்டத்தோடு காணப்படுவீர்கள். எதையும் சகஜமாக எடுத்துக்கொண்டு சிறிது அனுசரித்து நடந்து கொண்டால் அனைத்தும் இன்று சிறப்பாக இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. சக பணியாளர்களுடன் சூடான விவாதம் காணப்படும். பணி சுமைகள் இன்று அதிகரித்து கொண்டே இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு குறைந்து காணப்படும். எனவே துணையுடன் ஒரு விவாதத்தில் ஈடுபடுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுடைய அஜாக்கிரதை மற்றும் கவனக்குறைவு காரணமாக பண இழப்பை சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமான கோளாறு ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. உணவில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டத்தை எப்படி குறைப்பது என்று கற்றுக்கொள்ளுங்கள். எந்த விதமான எதிர்மறை எண்ணத்திற்கும் இடம் கொடுக்காதீர்கள். இன்று நீங்கள் அற்புதங்களை புரியக்கூடியவர்கள் என்று நினைத்து கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை நம்பிக்கையோடு மேற்கொள்ளுங்கள். தடைகளை சமாளித்து பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய வித்தியாசமான அணுகுமுறையை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இருவருக்கும் இடையிலான உறவை இது பாதிக்கலாம். நன்கு புரிந்து கொள்வதன் மூலமாக நன்மை கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிகரித்து காணப்படக்கூடிய பொறுப்புகள் காரணமாக பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாக நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பல்வலி மற்றும் சளி போன்ற உபாதைகள் காணப்படுவதற்கான வாய்ப்புள்ளது.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டம் காரணமாக சில சௌகரியங்களை விட்டு இழப்பீர்கள். இன்று திரைப்படம் பார்ப்பது போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுவது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். பணிகளை முடிக்க உங்களுக்கு அளிக்கப்பட்ட நேரம் போதாது என்று நீங்கள் நினைப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் தேவையற்ற எண்ணங்கள் காணப்படலாம். இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் மகிழ்ச்சி குறையலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் குறைந்த அளவு பணமே காணப்படுகிறது. குடும்பத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று வயிற்று வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. உணவில் அதிக கவனம் செலுத்துவதன் மூலமாக இதனை தவிர்க்க முடியும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விஷயங்கள் அனைத்தும் சுமூகமாக நடக்கும். இன்று தன்னம்பிக்கையை அதிகரித்துக் கொள்வதன் காரணமாக வளர்ச்சி சாத்தியப்படும். இன்றைய நாளை நீங்கள் மகிழ்ச்சியோடு அனுபவிப்பீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். ஊக்கத்தொகையும் சலுகையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பணியை பொறுத்தவரை மகிழ்ச்சியான நாளாக அமையும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இனிமையாக பழகுவீர்கள். நேர்மறையாக நடந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. வங்கி இருப்பு அதிகரிக்கும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நன்கு பராமரிப்பீர்கள். ஆற்றலும் உற்சாகமும் அதிகரித்து காணப்படும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் வகையில் பணிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். இன்று உங்களுக்கு பிரியமானவர்கள் உங்களுடைய குணங்களை பாராட்டுவார்கள். பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் பணிகளை இன்று விரைந்து முடிப்பீர்கள். சக பணியாளர்களின் கவனத்தை இது ஈர்க்கும். உங்களுக்கு என தனி பாணி அமைத்துக் கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் காதல் உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். மகிழ்ச்சியான மனநிலையை தெளிவாக புரிந்து கொள்வார். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பிற்கு இன்று ஊக்கத்தொகை கிடைக்கும். இது உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை உண்டாக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அனைத்தும் சிறப்பானதாக இருப்பதன் காரணமாக உங்களிடத்தில் மகிழ்ச்சியும் ஆற்றலும் நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பலன்கள் கலந்து காணப்படும். அமைதியுடனும் பொறுமையுடனும் இருக்க வேண்டியது அவசியம். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். இன்று பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படலாம். நீங்கள் ஒப்புக்கொண்ட வேலைகளை குறித்த நேரத்தில் முடிப்பதற்கு இன்றைய நாளை திட்டமிடுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது நுண் உணர்வு மேலோங்கி காணப்படும். எனவே உங்களது துணையுடன் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் குறைவான பணமே காணப்படுகிறது. இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படலாம். பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு இன்றைய நாளை புத்திசாலித்தனத்தோடு கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டத்தோடு காணப்படுவீர்கள். தோல்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று அது உங்களுக்கு கவலையை கொடுப்பதாக இருக்கலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் அமைதியாக இருக்க வேண்டும். சிறந்த இசை கேட்பதன் மூலமாக ஆறுதல் கிடைக்கும். உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும்.
பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்காது. சக பணியாளர்களுடன் அல்லது உங்களுக்கு கீழ் பணிபுரிவர்களுடன் நல்லுறவு காணப்படாது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மனக்குழப்பம் காணப்படலாம். இதனை துணையிடத்தில் காண்பீர்கள். மகிழ்ச்சியாக இருக்க இந்த போக்கை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இந்த நாள் உகந்த நாள் அல்ல. கவலையை இது உண்டாக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. சிறு சிறு வலிகள் காணப்படலாம். கால்வலி போன்ற சின்ன சின்ன வலிகள் இருக்கிறது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று சற்று மந்தமான நாளாக காணப்படலாம். உங்களுடைய செயல்களை புத்திசாலித்தனமாக செய்ய வேண்டும். இன்று உங்களுடைய செயல்களில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணியை பொறுத்தவரை பணிகளை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். இன்று பணியில் மிகப்பெரிய தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தேவையற்ற வாக்குவாதங்கள் எழலாம். அதனை தவிர்க்க வேண்டும். மகிழ்ச்சியை காண அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவுகளை சமாளிக்க நேரிடலாம். இதனால் இன்று கவலை காணப்படலாம். பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவ சிகிச்சையும் உடற்பயிற்சியும் மேற்கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, வெவ்வேறு விஷயங்களில் உங்களுடைய சமநிலையான கருத்து காணப்படும். நிறைய வாய்ப்புகள் இன்று கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை சுமூகமாக செய்து முடிப்பீர்கள். கடினமான பணிகளை கூட எளிதாகவும் விரைவாகவும் செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் இனிமையான உணர்வு காணப்படும். நேர்மறையான எண்ணம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக காணப்படும். உங்களிடம் கணிசமான தொகை காணப்படும். வங்கி இருப்பு அதிகரிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகுந்த நம்பிக்கையுடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புதிய தொடர்புகள் ஏற்படுத்திக் கொள்வதற்கு உகந்த நாளாக அமைகிறது. முயற்சிகள் அனைத்தும் இன்று பலிக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணிகள் அனைத்திலும் வெற்றி எளிதாக கிடைக்கும். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சிறப்பாக பணியாற்றி நற்பெயர் எடுப்பீர்கள். புதுமையான கருத்துக்கள் உங்களுடைய மேலதிகாரிகளின் பாராட்டை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையான அணுகுமுறை கொண்டிருப்பீர்கள். துணையுடனான உறவை ஒரு புதிய நிலைக்கு மாற்றுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கணிசமான தொகையை சம்பாதிப்பீர்கள். இன்று பணம் சேமிப்பதற்கான அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆற்றலுடனும் தைரியத்துடனும் காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சூழ்நிலை உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. தினசரி செயல்களை செய்வதை கடினமாக உணர்வீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். முன்னுரிமைப்படி பணிகளை அமைத்து செயல்படுவது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் காணப்படக்கூடிய குழப்பம் காரணமாக துணையை புரிந்து கொள்வது உங்களுக்கு கடினமானதாக இருக்கலாம்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிக்க இயலாது. இன்று பண தேவைகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் அதிகமாக செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் இருமல் தொல்லைகள் காணப்படலாம். இதனால் சற்று பலவீனமாக உணர்வீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.